ஓம். Agam Arivoma YouTube channel, உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நாம் செய்யக்கூடிய செயலால் நன்மையும் தீமையும் நம்மை எவ்வாறு வந்து சேர்கிறது, அதன் பலனாக நமக்கு வினைகள் கூடுகிறதா குறைகிறதா என்பதை பற்றியெல்லாம் முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். அதே விஷயத்தை இந்த பதிவில் ஒரு சிறு கதை மூலமாக எளிமையாக புரிந்து கொள்வதற்கு உண்டான வழி இருப்பதால் அந்த கதையை பற்றி பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருவர் இருந்தார். தனது வழக்கமான வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு ஓய்வு நேரத்தில் தனது வீட்டின் திண்ணையிலே வந்து அமர்ந்திருப்பார். தினமும் தான் சந்திக்கும் மனிதர்களிடம் ஏதேனும் தொந்தரவு இருந்தாலோ அல்லது உதவி தேவைப்பட்டாலோ அதை மனம் நோகாமல் செய்யக்கூடிய குணத்துடன் இருந்தார். ஒரு முறை அவர் வீட்டு வெளி திண்ணையில் அமர்ந்திருந்த போது மாலை நேரமாக இருந்தது. அப்போது அங்கு ஒரு சாது ஒருவர் வந்தார். அந்த சாது அந்த விவசாயியிடம் அனுமதி பெற்று, ஐயா, இன்றிரவு நான் உங்கள் வீட்டு திண்ணையில் தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டார். விவசாயியும் சாதுவை வணங்கி, தாராளமாக தங்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வேண்டிய உணவை நான் தருகிறேன் என்று சொல்லி சாதுக்கு தேவையான உணவை கொடுத்தார். பின்பு சாது வைத்திருக்கும் உடைகளை பார்த்தார். உடைகள் கிழிசலாக இருந்ததால் சாதுவிடமிருந்து அந்த விவசாயி உடைகளை வாங்கி அந்த கிழிசல்களை எல்லாம் தைத்து கொடுத்தார். சாதுவும் விவசாயியும் இரவு தூக்கம் வரும் வரை பேசிக்கொண்டிருந்தார்கள். விவசாயிக்கு இயல்பான இரக்க குணம் இருப்பதை அறிந்த சாது அவருக்கு ஏதாவது ஒன்றை செய்தாக வேண்டுமென்று மனதில் எண்ணிக்கொண்டார். இரவு சாது வெளி திண்ணையில் உறங்கினார். விவசாயி தனது வீட்டில் உறங்கினார். காலை எழுந்து சாது விவசாயியிடம் சொல்லி கிளம்பும்போது விவசாயியிடம் சாது சொன்னார், அப்பனே, நீ செய்த உதவிக்கு நான் உனக்கு கைமாறாக ஏதாவது செய்தாக வேண்டும். என்னுடன் வருகிறாயா? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வமான இறை செல்வம் அடைவதற்குண்டான வழியை உனக்கு சொல்லுகிறேன் என்று விவசாயியிடம் சொன்னார் சாது. அதற்கு விவசாயி, ஐயா துறவியே, நீங்கள் சொல்லுவதை கேட்கும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது, வரவேண்டும் என்றும் தோன்றுகிறது. ஆனால் எங்கள் குடும்பத்தில் நான் தான் நிர்வாகம் செய்து வருகிறேன். எனக்கு இருக்கும் பிள்ளைகளெல்லாம் சிறு வயது பாலகர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பெரியவர்களாகும் வரை அவர்கள் பொறுப்பை அவர்கள் எடுத்து நடத்துகையில் நான் வேண்டுமானால் உங்களுடன் வருகிறேன். ஒரு 5-6 ஆண்டுகள் கழித்து நீங்கள் வந்தால் நான் தங்களுடன் வருகிறேன் என்று அந்த துறவியிடம் விவசாயி சொன்னார். அந்த துறவியும் விவசாயி சொன்னதை ஒப்புக்கொண்டு சென்று விட்டார். காலங்கள் கடந்தது. ஒரு 6 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. சாது திரும்பவும் அந்த பக்கம் வரும்போது அந்த விவசாயியின் வீட்டின் அருகில் வந்தார். அப்போது விவசாயி மிகவும் பலவீனவராகவும் வறுமையில் இருப்பவராகவும் இருந்தார். சாது அப்போது விவசாயியிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அந்த விவசாயியிடம், நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வந்திருக்கிறேன், நீ என்னுடன் வருகிறாயா என்று கேட்டார். அப்போது விவசாயி, ஐயா, என் பிள்ளைகளெல்லாம் பொறுப்பாக நடந்து கொண்டு குடும்பத்தை நிர்வாகம் செய்வார்கள் என்று பார்த்தேன். எல்லோரும் அவரவர் இஷ்டம் போல செயல்பட்டு போதைக்கு அடிமையாகி இருப்பதையெல்லாம் அழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடும்ப நிலைமையை சரி செய்ய எனக்கு இன்னும் சில காலம் தேவைப்படும் என்று இருக்கிறேன். அதனால் மேலும் ஒரு 5-6 ஆண்டு காலம் கழித்து வாருங்கள் என்று சொன்னார். துறவியும் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு விவசாயியின் வார்த்தையை கேட்டுவிட்டு சரி என்று சொல்லி சென்றார். மீண்டும் காலங்கள் கடந்தது. துறவி தான் சொன்ன வாக்கை காப்பாற்ற அந்த விவசாயினுடைய வீட்டருகே வந்தார். அப்போது பார்த்தால் அங்கு விவசாயி இல்லை, அவர்களுடைய மகன்கள்தான் அங்கு இருந்தார்கள். அவர்களிடம் துறவி விவசாயியை பற்றி விசாரித்தார். அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பே மரணமடைந்து விட்டார் என்று அவருடைய மகன்கள் கூறிவிட்டு அவர்களது வேலையை பார்க்கச் சென்றார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்த போது அந்த வீட்டு அருகிலிருந்த வயலில் ஒரு மாடு நின்று கொண்டிருந்தது. அது மிகவும் எலும்பும் தோலுமாக வலுவிழந்த மாடாக இருந்தது. துறவி அந்த மாட்டை உற்று நோக்க தனது ஞானத்தால் இறந்து போன விவசாயிதான் மாடாக இருக்கிறார் என்று அறிந்து கொண்டு அந்த மாட்டின் அருகில் சென்று துறவி தன் கையிலிருந்த நீரை எடுத்து இறைவனை வேண்டி மாட்டின் மீது தெளித்தார். மாட்டுக்கு பூர்வ ஜென்ம நினைவு வந்தது. துறவியை பார்த்ததும் கண் கலங்கியது. ஐயா துறவியே, என் பிள்ளைகள் மாறுவார்கள் என்று பார்த்தேன். மிகவும் மோசமாக ஆகிவிட்டார்கள். அந்த துக்கத்தில் நானும் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டேன். இப்போது இந்த மாடாக இருக்கிறேன். என்னை கொண்டாவது உழவு தொழில் செய்து இவர்கள் தங்களை மேம்படுத்தி கொள்வார்கள் என்று எண்ணுகிறேன். அதனால் சிறிது காலம் கழித்து வாருங்கள் என்று துறவியிடம் மாடு சொன்னது. துறவியும் ஒரு 4 ஆண்டுகள் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். மீண்டும் துறவி அந்த விவசாயினுடைய வீட்டுக்கு தான் சொல்லிய நாட்கணக்கு முடிந்ததும் வந்து சேர்ந்தார். துறவிக்கும் வயது கூடிக்கொண்டே போனது. அவரும் முதுமை காரணமாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கொண்டிருந்தார். தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றியாக வேண்டும் என்பதற்காக வந்தார். அப்போது அந்த விவசாயினுடைய மகன்கள் துறவியை பார்த்ததும் மிகவும் கோபம் கொண்டார்கள். ஏனென்றால் தங்களது பொறுப்பில்லாத தனத்தால் நாம் சீரழிகிறோம் என்று எண்ணாமல், இந்த துறவி வந்து போவதால் தான் நாம் ஏழ்மை நிலைக்கு செல்கிறோம், துறவியை அடிப்பதற்காக சென்றார்கள். துறவி அவர்களை சமாதானம் செய்து, சரி, இங்கு ஒரு மாடு இருந்ததே, அது எங்கே என்று கேட்க, அது போன வருடம் இறந்து போனது என்று சொல்கிறார்கள். பிறகு துறவி சுற்றும் முற்றும் அந்த இடத்தை பார்க்கும்போது அங்கு ஒரு நாய் இருக்கிறது. மாடாக இருந்த விவசாயி தான் தற்போது நாயாக இருக்கிறார் என்பதை துறவி அறிந்து கொண்டு அந்த விவசாயியின் மகன்களிடம், உங்களுடைய வறுமையை போக்க நான் ஒரு உபாயம் சொல்கிறேன், அதை கேளுங்கள் என்று கூறினார்கள். விவசாயினுடைய மகன்களுக்கு அது நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் தங்களுடைய வறுமை போகும் என்கிறாரே என்று என்னவென்று சொல்லுங்கள் என்று கேட்க, உங்களது தந்தையை எந்த இடத்தில் புதைத்தீர்களோ அந்த இடத்தில் சென்று தோண்டுங்கள், அங்கு புதையல் இருக்கும் என்று சொல்ல, அவர்களுடைய மகன்களும் நம்பிக்கை இல்லாமலும் புதையல் கிடைத்தால் சந்தோஷம் என்கிற நிலையிலும் அங்கு சென்று தோண்டினார்கள். தோண்டும்போது அந்த இடத்தில் புதையல் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்போது துறவி சொன்னார், உங்கள் வீட்டில் இருக்கும் நாயை என்னுடன் அனுப்புகிறீர்களா என்று கேட்டார். புதையல் கிடைத்த மகிழ்ச்சியில் விவசாயியின் மகன்களும் அந்த நாயை அனுப்பிவிட்டார்.
துறவி தன்னிடம் உள்ள நீரை எடுத்து மந்திரம் சொல்லி நாயின் மீது தெளித்து அதனுடைய முற்பிறவியை ஞாபகம் படுத்தினார். அப்பொழுது அந்த நாய் சொன்னது, தற்போது எனது பிள்ளைகள் வறுமை நிலையில் இல்லாமல் இருக்கிறார்கள், நான் உங்களுடன் வருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று நாய் அவரின் பின்னால் சென்றது. இந்த கதையில் சொல்லப்படும் விஷயம் என்னவென்றால், நன்மையோ தீமையோ எதை செய்தாலும் அதற்குண்டான வினையை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான். விவசாயியின் இரக்க குணத்தை அறிந்து அவர் மேல் பரிதாபப்பட்டு அவருக்கு நன்மை செய்வதாக எண்ணி துறவி விவசாயியிடம் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக துறவி பல காலம் போராடினார். கடைசியில் துறவியையே விவசாயியின் மகன்கள் அடித்து கொல்லும் நிலைக்கும் தள்ளப்பட்டார். துறவி செய்த விஷயம் நல்ல விஷயம்தான். யாருக்கு வாக்கு கொடுக்கிறோம் என்பதை பொறுத்து அந்த செயலில் நிகழ்வுகள் நன்மையாகவும் தொந்தரவாகவும் தீமையாகவும் இருக்கும் என்பதை இதில் உணரலாம். விவசாயியும் நல்ல குணம் உள்ள மனிதன்தான். ஆனால் பொறுப்பில்லாத தன்னுடைய குடும்பத்தினர் மீது பற்று கொண்டதால் உணர்ச்சி வயப்பட்டு ஆசாபாசத்தில் மூழ்கி, உணர்ச்சி வயப்பட்டு அறிவிழந்து ஆசாபாசத்தில் மூழ்கி துன்பப்பட்டு மரணமும் அடைந்து மீண்டும் தான் பற்று வைத்த பிள்ளைகளுக்காக பிறவி எடுத்தாலும் அவர்களுக்கு உதவுவதற்காகவே பிறவி எடுத்து அதையும் புத்தி இல்லாத மகன்கள் பயன்படுத்தி கொள்ள தவறி மீண்டும் அவர்களுக்காகவே பிறவி எடுத்து வினைகளை கூட்டிக் கொண்டே பிறவிகள் கூடிக்கொண்டே போகிறது. எல்லாம் அறிந்திருந்த துறவியும் விவசாயியின் மீது சிறு சலனத்தால் பற்று வைத்து வாக்குறுதி கொடுத்ததால் துறவியும் தன் வாக்கை நிறைவேற்றுவதற்காக போராட வேண்டியிருந்தது. இந்த பிறவியிலேயே தான் சொன்ன விஷயத்தை செய்துவிட்டால் தனக்கு அடுத்தடுத்த பிறவிகளில் இதே வினை தொடராது என்பதால் தான் துறவி தன் வாக்கை நிறைவேற்றுவதற்காக முயற்சியை கைவிடாமல் செய்து வந்தார். நமக்கும் இப்படி ஒரு துறவி கிடைத்தால் பாக்கியசாலிகள்தான். நம் முன்னோர்கள் குடும்பம் என்ற கட்டமைப்பை உருவாக்கியதன் நோக்கமே என்னவென்றால், ஒரு குழந்தை பிறந்து ஒரு குறிப்பிட்ட பருவத்தை அடையும் போது அவர்களுக்குண்டான கடமைகளும் பொறுப்புகளும் கூடிக்கொண்டே போகும். அந்த கடமைகளுக்கும் பொறுப்புகளுக்கும் உண்டான உறவு முறைகளும் வரும். அந்த உறவு முறைகள் எந்த அளவில் தன்னுடைய கடமைகளை அறிந்து செய்ய வேண்டும் என்ற வழிமுறையையும் வகுத்தார்கள். அந்த வழிமுறையின்படி கடமைகளை செய்தால் ஒவ்வொருவரும் அந்த வயதுக்கு தக்கபடி பொறுப்புகளை உணர்ந்து பந்த பாசங்கள் என்ற மாயை வலையில் அகப்படாமல் எதிர்பார்ப்பில்லாமல் எல்லோருக்கும் பயன் தரும் செயல்களை செய்யக்கூடிய நிலைக்கு உயருவார்கள். இன்றைக்கு உலக பொருட்களின் மீது பற்று கொண்டு ஆசை வயப்பட்டு தன்னுடைய பருவத்துக்கு உண்டான கடமைகளை என்னவென்றே தெரிந்து கொள்ளாமல் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய வேண்டும், மற்றவர் மதிக்க வேண்டும். அந்த மற்றவர் என்பவர் அறிவுள்ளவரா அறிவில்லாதவரா அடிமுட்டாளா என்றெல்லாம் பார்க்க தேவையில்லை. பணம் படைத்தவராக இருந்தால் அவர் மதித்தால் போதும் என்ற நிலைக்கு சமூகம் வந்துவிட்டது. இதனால் எந்த செயலில் எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த இடத்தில் கண்டிப்புடன் இருக்க வேண்டும் என்கிற வரைமுறையெல்லாம் இல்லாமல் காற்றாற்று வெள்ளத்தில் சிக்கி பாறையில் அடிபட்டு சுழலில் சிக்கி சித்திரவதைப்பட்டு சாவதைப் போல சாகிறோம். அதனால் முன்னோர்கள் சொல்லிய பருவத்துக்கு தக்க வாழ்க்கையையும் உறவு முறைகளுக்கு உண்டான கடமைகளையும் அறிந்து செயல்பட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனடி சேர்வோம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.